நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம். நீ எந்த ஊரு, நான் எந்த ஊரு, முகவரி தேவையில்லை. நீ என்ன உறவு, நான் என்ன உறவு, சொந்தத்தில் அர்த்தமில்லை. தொப்புள் கொடி உறவா இல்லவே இல்லை. நீ உன்னை யாரோ பெற்றிருக்க, என்னை யாரோ பெற்றிருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா என்று திரைப்பட நடிகர், தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் திரு நடிகர் விஜய் அவருடைய பாடல் ஒன்று உண்டு. அப்படி தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே பிறந்த அனைவரும் அண்ணன் தம்பியாக பழக வேண்டும். இப்போ கம்பெனிகள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போனால் இன்டர்வியூ எடுப்பாங்க. மேனேஜருக்கு நம்ம பதில் சொல்லணும், எந்த ஊர், பேர் என்ன, வயசு என்னன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா தேவையில்லாமல் சில நண்பர்கள் நீங்கள் எந்த ஊருங்கம்பாங்க, சொன்னால் விட மாட்டாங்க. அதுக்கப்புறம் பொண்டாட்டி பிள்ளை என்ன பண்ணுது, பிள்ளைங்க எத்தனை பேர், மகளை கட்டி கொடுத்தியா, மகனை கட்டி கொடுத்தியா, பேரன் பேத்தி எடுத்தியா, அப்படியே நீண்டுக்கிட்டே போகும். நம்ம பேர் என்ன அது மட்டும்தான் தேவை. அண்ணன் தம்பியாக பழகணும். அடுத்தவங்களுடைய குடும்ப விஷயம் நமக்கு தேவையில்லை. அவங்கவுங்க குடும்பத்தை அவங்கவுங்க பார்த்துக்கணும். இந்த பயோடேட்டாவெல்லாம் ஒருத்தனுக்கு சொன்னால் 10 ரூபா டீ குடிக்க கொடுப்பானா? கொடுக்க மாட்டான். நம்ம கொடுக்க போகிறோமா? இல்லை. அவன் உழைச்சாதான் அவன் அவன் வயிற்றுக்கு கஞ்சி. ஆகவே நீ எந்த ஊர், நான் எந்த ஊர், முகவரி தேவையில்லை. ஆகவே தொப்புள் கொடி உறவா இல்லவே இல்லை. உன்னை யாரோ பெற்றிருக்க, என்னை யாரோ பெற்றிருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடான்னு பழகணும்னு திரைப்பட நடிகர் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தவெக விஜய் அவருடைய பாடல் ஒன்று உண்டு. ஆகவே அவரவர் இலையை என்று பார்த்து சாப்பிடுகிறார்களோ அன்றுதான் இந்தியா தமிழ்நாடு உருப்படும். அடுத்தவன் இலையை பார்த்து சாப்பிடக்கூடாது. அந்த கெட்ட பழக்கம் தமிழ்நாட்டில் என்ன இருக்குது? இன்னும் பிச்சை எடுக்கிறது. கை கால் நல்லா இருக்கும், உடம்பு நல்லா இருக்கும், போய் சொரிஞ்சுக்கிட்டு இருப்பான். காசு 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 காசுன்னு பிச்சை எடுத்துக்கிட்டு வேலைக்கு போகிறதில்ல, வெட்டி பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறது. அந்த மாதிரி இல்லாமல் ஏதோ முடிஞ்ச வேலையை செய்வோம், நம்மளால் முடிஞ்ச வேலையை செய்வோம், கொடுக்கல் எடுத்தலை செய்வோம், நல்ல முறையாக வாழ்வோம், பக்கத்தில் இருக்க முடியாத ஜீவன்களுக்கு உதவி பண்ணுவோம். ஆகவே அண்ணன் தம்பியாக வாழ்வோம். அந்த குடும்ப பயோடேட்டா பின்னணியெல்லாம் விசாரித்து அடுத்தவனை நோண்டக்கூடாது நண்பர்களே. ஆகவே திரைப்பட நடிகர் விஜய் அவருடைய பாடலுடைய நல்ல கருத்தை நாம் பின்பற்றுவோம். அந்த பாடலை கேட்போம். நீ எந்த ஊர், நான் எந்த ஊர், முகவரி தேவையில்லை, தொப்புள் கொடி உறவா இல்லவே இல்லை. நீ உன்னை யாரோ பெற்றிருக்க, என்னை யாரோ பெற்றிருக்க, ஆனாலும் நீயும் நானும் அண்ணன் தம்பிடா என்ற பாடலை மறக்காமல் யூடியூபில் போட்டு கேட்டு மகிழுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே.